உள்ள போடுக்கா, பார்த்துக்கோ. போடு போடு. அக்கா, இந்தாண்ணா கிடக்கு.
நடு. அப்புறம் இங்க இருக்கா?
பார்த்து. ஆ,
ஓ, ரொம்ப கஷ்டம் வருதுடி.
அந்த ஒரு பாட்டு விடு.
நாங்க ஒரு பீர் வச்சுடுவோம்.
பாப்போம்.
இந்த நடு நடு, வா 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 வா.
அந்த அக்கா நாலஞ்சு.
இருபத்தி இங்க சொன்னா காசு ரொம்ப வருதுடி.
ம், அப்படி ஃபுல்லாக போச்சு தம்பி.
புடி புடி.
பையன் போடுக்கா, புடஞ்சிட போதும்.
ம், சரி.
ம், அந்த பாட்டு சொல்லுக்கா.
அரே, என்ன மாதிரி இருக்கு?
ரேட்டு உங்கக்கா, பெரிய பெரிய பாட்டிலாக இருக்கு.
ஆமா ஆமா, இன்னைக்கு சொன்னா நெல்லி சாமி மூஞ்சி பார்த்துருக்க முடியும்.
எடுக்கா முள்ளு.
அது வரத்துல முள்ளுடி.
ம், மத்தையா தலைவிதி அக்கா, அங்கிட்டு ஒன்று கிடக்கும், அங்கிட்டு வாடு. கொடுக்கா, எனக்கு ஒரு 500 ரூபாச்சும் வேணும்.
500 என்ன 1000 வருமோ வாடி.
பாப்பா என்ன அக்கா, அந்த ஒரு பாட்டில் கிடக்குக்கா.
ஆ ஆமா, அப்புறம் அங்கே வந்து இருக்கு.
வாக்கா வாக்கா. நம்ம கெதியை பார்த்தியா? 50 ரூபா வந்தாலும் தேவை. அண்ணா இப்போதைக்கு அப்படி பார்த்தேன். வாக்கா,
புடி புடி.
முக்காசு கிடக்கு.
இங்க ஒரு பேட்டில் இருக்கு, வேணவா?
அது உடஞ்ச பாட்டிலுக்கா? ஆ, அது நான் வேணாம். உடஞ்ச பாட்டில் விடு, அது வேணாம்.
ஏ உடஞ்சில்லடி, நல்லா இருக்குடி பாட்டிலு.
அது வாங்க மாட்டாங்கக்கா, அதை விட்டுரு.
இல்ல
அக்கா, அந்த வரைக்கும் போடுக்கா.
எங்க?
அந்த வா.
வா வா வா.
இதுக்காச்சும் என்ன நடு ரோட்டில் விட்டுட்டு போயிட்டேன் பத்தியா? ஒரு கஞ்சி வேணும்னா தளபதி எவ்வாறு தலையில என்ன இருக்கா அவ்வளவு. அண்ணா, இந்த பாட்டு இருக்க வேலை நான் போகணும்.
பாட்டில் வைப்பா முத்து.
இருங்க, கேட்குறேன்.
பணம் எடுத்துங்க. தூக்கிங்க தூக்கிங்க.
என்ன பாட்டு அது?
போக போக பாருங்க.
அம்பு கோட்டு பாட்டு இருக்கப்பா.
போட்டு போட்டு தானே?
இது அவ்வளோ இந்த பாட்டு மாதிரி இருக்கு.
ஆ, போட்டு போட்டு தானே?
அந்த இது புல்லு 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 பாட்டில்.
ஆ, இறக்குங்க இறக்குங்க.
நல்ல ரேட்டு போட்டு கொடுங்கண்ணா, ரொம்ப கஷ்டம் இருக்கிறேண்ணா.
இதை எடுத்து போடுங்க. அது திரும்ப வைங்க பார்ப்போம்.
50,000க்கு இருக்கு.
ம்,
ஒரு 1000 ரூபாச்சு கொடுங்க. சொல்லாங்க, பார்த்து செய்யுங்கண்ணே.
பார்த்து அவ்வளோ 3000.
பாட்டு கொடுங்கண்ணா, ரொம்ப கஷ்டம் இருக்கிறேண்ணா. அண்ணா பாட்டு கொடுங்கண்ணா.
என்னண்ணே கிழிஞ்ச 10 ரூபா தரீங்க? கொடுக்குறீங்க. கடை கிழிஞ்ச 10 ரூபா.
அண்ணா ஒரு டீ வராதாண்ணா?
டீ கூட வராதுண்ணே.
இது கிழிஞ்சு புத்தகம் இருக்கு.
பாருங்கண்ணே, என்னண்ணே
ஆ, நல்லா இருக்கு.
அந்த நோட்டுக்கு ஒரு டீ ஷா வராதாண்ணா?
ஈஸ்வரா வராதா?
ஆ
நல்லா பாருங்க.
கொடுக்குறீங்க.
ஆ, இந்தாங்க.
அண்ணா 10 ரூபாய் கொடுத்தக்கு எவ்வளோண்ணா?
சேர்த்து போட்டு கொடுங்க சாமி. ஒரு 15 ரூபா மட்டும் போட்டு கொடுங்க.
சரி, இந்தாங்க வச்சுக்கோங்க உங்களுக்கு.
சரி வா வாக்கா போவோம்.
நல்லபடியாக இருக்கீங்க. சரி.
கோச்சுக்கிறாங்க, ஒரு பீடி இருந்தா கொடுங்க.
பீடியா?
ஆமாம், கடை வியாபாரம் எப்படி போகுது?
பீடி வச்சுக்கப்பா. கஸ்டமர் உங்களை மாதிரி கஸ்டமர் வந்தால் வியாபாரம் சொச்சோன்னு இருக்குது. வியாபாரம் இல்லையே.
இவ்வளோ சொல்லிருக்கீங்க. நாங்கள் வந்தால் உங்களுக்கு எப்பவுமே வியாபாரம் உண்டு.
ஓடுமா?
ம்.
சரி, அப்போ நீங்கள் டெய்லி வாங்க.
இவ்வளோ சொல்லிங்க. எங்கள் வீட்டில் வந்து பாருங்க, கக்குசில் 50 பீடி பாட்டிலாக கிடக்கு, 200 பாட்டில் சாமியா.
ஆ, பாய், போயிட்டு வாங்க சார்.
வாக்கா, எனக்கு தான் புண்ணியம் கிடைக்கும்.
பாய். ம்.